Kobelco Construction Equipment India Private Limited அதன் தயாரிப்பான எக்ஸ்கவேட்டர் சாதனத்தின் அறிமுக விழா சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்த அறிமுக விழாவில் அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டேக்மிச்சி ஹிராக்கவா அவர்கள் கலந்து கொண்டு இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட எட்டு டன் திறன் கொண்ட நடுத்தர பிரிவு வகையான எஸ்கேவேட்டரை அறிமுகப்படுத்தினார். அறிமுக விழாவிற்கு பின் இது குறித்து பேசிய அதன் நிர்வாக இயக்குனர் டேக்மிச்சி ஹிராக்கவா கூறுகையில், உயர்ந்த தொழில்நுட்பம், மேம்பட்ட ஹைட்ராலிக் சிஸ்டம், எரிபொருள் திறன், ஆப்பரேட்டர்களுக்கான சிறந்த வசதிகள், நீண்ட காலம் உழைக்கும் திறன், எளிய பராமரிப்பு மற்றும் பன்முக செயல்திறன் போன்ற பல புத்தாக்க அம்சங்கள் கொண்டதாக எஸ்கே எயிட்டி எக்ஸ்கவேட்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது எனவும், இந்திய கட்டுமான பணிக்கான இயந்திர தொழில்துறையில் எமது நிறுவனத்தின் பதினேழு ஆண்டுகால பயணத்தில் எஸ்கே எயிட்டி எக்ஸ்கவேட்டரின் அறிமுகம் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளது எனவும், புத்தாக்கம் மற்றும் செயல்நேர்த்தி மீது இந்நிறுவனத்தின் தொடர்ச்சியான பொறுப்புறுதிக்கு ஒரு சான்றாகவும் மற்றும் மேக் இன் இந்தியா செயல்திட்டத்திற்கான சிறந்த பங்களிப்பாகவும் இருக்கிறது என கூறிய அவர், இந்திய வாடிக்கையாளர்களின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்கிறவாறு உயர்தர எக்ஸ்கவேட்டர்களை தயாரித்து வழங்குவதில் நீண்ட காலம் நிலைத்து நிற்கின்ற நற்பெயரையும் நம்பிக்கையையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம் என தெரிவித்தார்.
அன்பார்ந்த பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு அஹ், ரொம்ப நன்றி. அஹ், இது கொபல்கோ இந்தியாவோட ஒரு முக்கியமான நாள். அஹ், ஏன் முக்கியமான நாள்னா, அஹ், இந்த எட்டு டன் கெப்பாசிட்டியில் நாங்கள் இது வரைக்கும் மெஷின் விற்றதில்லை. இப்போ இன்றைக்கி லான்ச் பண்ண பிறகு அது வந்து பத்து பர்சன்ட் ஓவரால் எக்ஸ்கவேட்டர் இண்டஸ்ட்ரியில். ஸோ எங்களுக்கு ஒரு முக்கியமான நாள்னு ஏன் சொல்கிறேன்னா, எங்களோட ஃபுல் ஆஃபரிங் ஃபார் எக்ஸ்கவேட்டர் இதில் கம்ப்ளீட் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் உற்பத்தி பண்ணுறதுக்கு அதிக பர்சன்டேஜில் உற்பத்தி, எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே இந்தியன் கண்டென்ட் வச்சு ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் மெஷினை லான்ச் பண்ணியிருக்கோம். அதனால் நானும் ஹிராக்காவாசானும் அவர் எம்டியும் எங்களுக்கு பெருமையான தி- தினம் இது. இந்தியாவில் ஒரு மேஜர் ஒரு மைல் ஸ்டோனாக நாங்கள் இதை வந்து அஹ், நினைக்கிறோம்.
இறக்கணும், கீழே இறக்கணுமா? என்ன இருக்கும் மூஞ்சிடும்.
ஆ, இது வந்து எல்லா மெஷினோடையும் கம்பீட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஆனால் இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் மற்ற மெஷின்களோட பெட்டராக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரைஸ் வித்தியாசம் இருக்கலாம். அரௌண்ட் இருபத்தி ஏழு லட்சம், இருபத்தெட்டு லட்சம் பேசிக் ப்ரைஸில் நாங்கள் இதை வந்து லான்ச் பண்ணுறோம். ஆல்ரெடி நாங்கள் மெஷின்ஸ் நிறையா விற்றுக்கிட்டு இருக்கிறதுனால தேர்ட்டி த்ரீ டீலர்ஸ் இருக்காங்க கண்ட்ரியில், மோர் தென் ஹண்ட்ரட் அவுட்லெட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஏற்கனவே நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை அடிஷ்னலாக பண்ணுறதுல ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. இன்ஃபேக்ட் எங்களோட service is one of the major பாயிண்ட்டுங்க. அதனால் கொபல்கோ வந்து ரிப்பீட் கஸ்டமர்ஸ் நிறையா இருக்காங்க எங்களுக்கு.
இதோட யூசர்ஸ்
மோஸ்ட்டாக வந்து யூட்டிலிட்டி மெஷின் சொல்லுவாங்க, இது மிடி செக்மெண்ட் சொல்லுவாங்க, யூட்டிலிட்டி மெஷின் வாங்க. சின்ன சின்ன வேலைகள் நகர் நகர்ப்புறத்தில், இல்லாட்டி இரிகேஷன், அந்த மைனர் இரிகேஷன் சொல்லுவாங்க, கெனால் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் கார்ப்பரேஷன், முனிசிபல் கார்ப்பரேஷன் வேலைகள், இதில் எல்லாத்துலேயுமே இந்த மெஷினை யூஸ் பண்ணலாம். ரொம்ப வெர்சடைலாக இருக்கும். அஹ் இந்த மெஷின் வச்சுருக்கும் போது ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இது டிக் பண்ணும் எக்ஸ்கவேட்டர்ன்றது. அதனால் எல்லா இடங்களையும் யூஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். Kobelco வந்து இந்தியாவில் பேஸ் பண்ணி லோக்கல் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி லோக்கல் இந்தியன் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் தயாரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதுலையும் ஃபோக்கஸ் பண்ணும். அதனால் மேக் இன் இந்தியா கான்செப்ட் வந்து அஹ், எங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த விக்ஷித் பாரத் நம்மளோட கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நாங்களும் சேர்ந்து அந்த அலைன்மெண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்கி லோக்கல் மெஸ் லோக்கல் மார்க்கெட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது வித் ஹை எண்ட். எங்களோட மூணு ஃபேக்ட் மூணு இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் நான் சொன்னேன். ஒன் is fuel consumption கம்மியாக இருக்கும், ஆப்ரேட்டரோட ஆப்ரேட்டரோட கம்ஃபர்ட் ஆப்ரேட்டர் கம்ஃபர்ட் அதிகமாக இருக்கும். மூணாவது வந்து மெஷின் வந்து லாங் டேர்ம் யூஸ் பண்ணலாம், டியூரபிலிட்டி. Thank you. Thank you.